ஆனந்தியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ரகுவை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரகுவை அடித்து புதைச்சி உண்மையை எப்படியும் கண்டுபிடிச்சிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா கடைசியில் ரகு ஆனந்தியோட கண்ணில் மண்ணை போட்டுட்டு தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. போகிறவர் கரெக்டாக மித்ரா கையிலேயே மாட்டுறாரு. நடந்த விஷயத்தெல்லாம் மித்ரா கிட்ட சொல்கிறாரு. மித்ராக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாளா, அப்போது நாம தான் இதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சால் நம்மளை என்ன பண்ணுவானே தெரியாதே அப்படின்னு மித்ரா பயந்துக்கிட்டு ரகுக்கு பணத்தை கொடுத்து ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த பக்கமே வராத, வெளியூர் எங்கேயாவது போயிடு அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. ரகுவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனந்தி கையில் கிடைச்ச ரகுவை விட்டுட்டோமே, இனிமே எப்படி உண்மையை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு கதறாங்க. விடு ஆனந்தி, நாம் எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. அன்புவும் அவங்க அம்மாவும் பூஜை பண்ணுறதுக்காக கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனந்தியால் போக முடியல. மறுநாள் வீட்டுக்கே போயிட்டு அவங்கள பார்க்கலான்னு போகிறாங்க. ஆனால் யாழினி ரொம்ப கோவமாக ஆனந்தியை திட்டுறாங்க. அன்பு பார்த்துட்டு யாழினியை அமைதியாக இருன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனதும் அன்புவோட அம்மா வந்து ஆனந்திக்கு பார்த்து பேசுகிறாங்க. உன் பேரை சொன்னதும் அக் பூஜையை நடந்துட்டு இருந்த அந்த அக்னி குண்டம் வெடிச்சுது, உனக்கு ஏதோ ஆபத்துன்னு நாங்கள் பயந்துட்டோம், என்ன ஆச்சு ஆனந்தின்னு கேட்குறாங்க. எப்பவும் போல் ஆனந்தி பொய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சமாளிச்சுட்டு சரி கார்மெண்ட்ஸுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசிட்டு கார்மெண்ட்ஸ் கிளம்புறாங்க. மித்ரா அங்கே கருணாகரனை போய் பார்த்து ஆனந்தி ரகுவை கண்டுபிடிச்சிட்டா, நாம தான் கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்தோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அவள் ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, ரகுவையே கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு கருணாகரன் வேற ஷாக் ஆகுறாரு. மித்ரா ஆனந்தியை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறத கவனிக்கிற சௌந்தர்யா ஆனந்தி கிட்ட, உனக்கு நடந்த விஷயத்துக்கு இந்த மித்ராக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு போல, எங்கே போனாலும் அவள் உன் பின்னாடியே வரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்தியும் எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது, இந்த மித்ராவை நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உண்மை கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், மித்ரா மாட்டுவாளான்னு.